உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம அட வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போனை போட்டுருவான் ஏன்பா வீட்டு இது வேற. ஆ ஹலோ, யாருப்பா? ஏய் சொல்லுப்பா, நல்லா இருக்கியா? சந்தேகமா? கேளு, சந்தேகம் தீர்த்து வைக்கிறதா நம்ம இருக்கிறோம். ஆ சும்மா ஏ என்ன நினைச்சுக்கிருக்க? திமுகவுக்கு எதிராக யாரு பேசினாலும் சங்கி முத்திரையை குத்தி விட்டுறணும், இதெல்லாம் யோசிக்கவே கூடாது. சும்மா சங்கி முத்திரையை குத்தி விடுப்பா, அவர் ஒரு சங்கி அப்படின்னு சொல்லி நீ ஆடு அப்படியே பரப்பி விடு. நீ என்னங்கிட்டு என்ன இதில் தெரியாம இருக்க? இதைத்தான் நம்ம வந்து ஒரு அஜெண்டா வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆ பேசுனது திமுகவுக்கு எதிராக பேசுனது ஒரு திமுக காரரா? ஐயா ஐயா, ஆனா யாரா இருந்தா கழுதைய சங்கின்னு முத்திரை குத்தி விடு. நீ என்னங்கிட்டு பாரு, நல்லா தெரிஞ்சுக்க. ஒரு கட்சிக்குள்ள வந்து ஒரே ஒரு பேட்டர்ன் மட்டும்தான் நமக்கு வந்து கொடுக்கப்பட்ட அஜெண்டா. என்ன தெரியுமா? ஒன்றும் கிடையாது. அதாவது திமுக எதிராக எவன் பேசினாலும் அவன் சங்கி. எப்படியே திமுக எதிராக எவன் பேசினா சங்கி, அதாவது வச்சுக்க. அதே மாதிரி திமுக எதிராக பேசுறவன் யாருன்னு பார்க்கணும், அவன் என்ன சாதிக்காரன்னு பார்க்கணும். பார்த்துட்டு ஒருவேளை அவன் பட்டியல் சமுதாயத்துக்காரனா இருந்தா திமுக எதிராக பேசினா அவன் நீல சங்கி. புரிஞ்சா? ஆஹ் அப்படி பிடிச்சிக்க, கப்புன்னு பிடிச்சிக்க. இதுதான் மேட்ரே. இதை தவிர வேற அஜெண்டாவே நமக்கு இல்லை. இதுதான் நமக்கு அஜெண்டா. ஆஹ் இது தெரியாம இருக்கிற வையு. ஆமா, உன்னெல்லாம் எப்படிதான் அந்த ஐடி விங்கில போட்டாங்களோ. ம் ம் ஒன்றும் கிடையாது மக்களே. திமுகவுடைய மேடையில திமுகவை சார்ந்த ஒருத்தன் என்ன பண்ணியிருக்காருன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு ஆதரவா வந்து பேசியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி பேசின உடனே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க இவங்க. ஏய் அவர் சங்கி சொல்லாம வேணாமான்னு, யோ யாரா இருந்தா என்ன சங்கின்னு சொல்லி விடு அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுத்துருக்கேன். ஆமா, அதான் நமக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா ஆச்சுங்களா. ஸோ அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையில தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக பேசி சங்கி முத்திரை வாங்கி கொண்டிருக்கின்ற அந்த நபர் யாரு, அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். தெரிந்து கொள்வதற்கு பல்வேறு வகையான அரசியல் இருக்குது, அது என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணும் கிடையாதுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையில திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு தோழர் என்ன பண்ணியிருக்காருன்னா, tamizhaga vetri கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கின்றார். இந்த செய்தி தான் சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமா பேசு பொருளாக போய் கொண்டிருக்கின்றது. சோ தோழர் எழிலன் அவர்களுக்கு சங்கி முத்திரையை குத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் இங்க இருக்கின்ற போலி பெரியாரிஸ்டுகள். ஏ அவ எழிலனா யாரா இருந்தா சங்கி போ அப்படின்ற மாதிரி சங்கி முத்திரை குத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். சோ எழிலன் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத பார்த்துருவோம். முதல்ல நம்ம ஒரு விடயத்தை பதிவு பண்ணிடுவோம். நாம் ரொம்ப நாளாவே சொல்லிக்கிருந்த ஒரு விடயத்தை தான் எழிலன் அவர்களும் கூட பதிவு செய்திருக்கின்றார். குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையிலேயே பதிவு செஞ்சிருக்காரு. நம்ம தொடர்ச்சியா என்ன சொல்லிக்கிருந்தோம், விஜய் வந்து அவர் பிஜேபியுடைய பி டீமா ஏ டீமா அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. ஆனா விஜய் பின்னாடி லட்சோப லட்ச இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஒரு ஜென்ஸ் சமுதாயம் வந்து அவங்க பின்னாடி இருக்கிறாங்க. ஒரு இளைஞர் பட்டாளங்கள் அவங்க கொத்தா வந்து இருக்கிறாங்க. அது நம்ம மறுக்க முடியாத ஒன்று. அப்ப அந்த இளைஞர் பட்டாளத்திட்ட என்னுடைய கொள்கை தலைவர் யார் என்றால் அது தந்தை பெரியார் அவர்கள், அதே மாதிரி வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், அஞ்சலை அம்மாள் அவர்கள், அதுக்கப்புறம் வீரமங்கை வேல் நாச்சியார் அவர்கள், காமராஜ் அவர்கள் அப்படின்ற மாதிரி அந்த லட்சோப லட்ச இளைஞர்கள்ட்ட தன்னுடைய கொள்கை தலைவர் இவர் தான் அப்படின்ற மாதிரி பிரகடனப்படுத்தியிருக்காரு. அப்படின்னா அந்த தொண்டர்கள் இருக்காங்களா, தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள், அவங்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்றாலும் கூட, இந்த கொள்கை தலைவர்களை தெரியவில்லை என்றாலும் கூட, அவங்களுக்கு இந்த கொள்கை தலைவரை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. நம்ம அதனால இந்த தொண்டர்களை நம்ம அரசியல் படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒண்ணும் கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிளான விஷயம். இன்னைக்கு வந்து விஜய் என்ன சொன்னாலுமே இங்க இருக்கிற தொண்டர்கள் கேட்பாங்க, அந்த இளைய தலைமுறை கேட்பாங்க. விஜய் ஒருவேளை சாவர்கர் தான் என்னுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லி விஜய் அறிவிச்சிருந்தாரு அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? அந்த இளைஞர் பட்டாளங்கள் அப்படியே சாவர்கரை ஏத்துக்கிடுவாங்க. இன்னைக்கு இருக்கிற பெரியாரிஸ்டுகளோ இன்னைக்கு இருக்கிற அம்பேத்கரிஸ்டுகளோ அந்த இளைய தலைமுறைகளுக்கு எதிராக போராட வேண்டிய தேவை எழும்பி இருக்கும். பாஜகவை நம்ம பலப்படுத்தி விட்டுருப்போம் நம்ம, கரெக்டுங்களா? ஆனா அந்த மாதிரி இல்லாம என்னுடைய கொள்கை தலைவர் இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை சொல்றாரு அப்படின்னா அந்த ரசிகர்களுக்கு இந்த கொள்கை தலைவர்களை பத்தி தெரிய தெரியவில்லை என்றாலும் கூட அவங்களை அரசியல் படுத்த வேண்டும் நம்மளுடைய கடமை. இதை தாங்க நான் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருந்தேங்க, தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருந்தேன். நீங்க வந்து வலிந்து கொண்டு போய் அந்த விஜய் கட்சியை சார்ந்தவர்களை பாஜக தள்ளி வைக்கிறீங்க, நமக்கு எதிராக வலிந்து கொண்டு போய் நிப்பாட்டுறீங்க உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக. திமுக வந்து அதை செய்யுது அப்படின்னா அது வந்து அவங்க அரசியல் லாபத்துக்காக பண்றாங்க. ஆனா இங்க இருக்கிற இதர பின்ன ஜனநாயக அமைப்புகள் அந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த ரசிகர் பட்டாளங்களை கொண்டு போய் பாஜக வந்து வலிந்து அடகு வைக்க வேண்டிய இல்லாட்டி வந்து தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஏஜென்ட் வேலை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதைத்தான் தொடர்ச்சியா சொல்லியிருந்தோம். அதைத்தான் வந்து எழிலன் அவர்களும் கூட பதிவு செய்திருக்கின்றார். ஸோ அவர் என்ன பதிவு பண்ணார் அப்படின்றத இப்ப வீடியோ ஃபுட்டேஜா காட்டுறேன், நீங்களே பாருங்க.
என்ன காலகட்டத்தில் இருக்கோம்னா, நான் இளைஞர்கள் பார்த்து கேட்கிறேன், நம்ம வந்து ஒரே ஒரு அறுவரையோட தற்குறிகள் தற்குறிகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம். அது தவறான அப்ரோச். நம்ம அவங்க கிட்ட பேசல, நம்ம கிட்ட பேசாம போறது நம்மளோட தப்பு. நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல, நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நீதி அரசு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கல, நம்ம பேசல. ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல. நம்ம உரையாட ஆரம்பித்தோம்னா அவனை கன்வின்ஸ் பண்ணலாம், பேசலாம். அங்க தலைமைகள் ஒரு ஒரு சுயநல போக போறாங்க. ஆனா அங்க இருக்க பசங்க ரசிகர் கூட்டம் தான். அந்த ரசிகர் கூட்டத்துக்கு உரையாட தொடங்க வேண்டும் தோழர்களே. அவங்க விமர்சனம் பண்ணக்கூடாது. நம்மளே என்ன பண்றோம்னா ஒரு வெறுப்புணர்ச்சியை நீங்க கொண்டு இருக்கீங்க.
அவங்க சங்கிகள் கிடையாது, அவங்க சங்கிகள் கிடையாது. அவங்களோட பேச தொடர ஆரம்பிக்கணும்ன்ற.
வீடியோ பார்த்தீங்களா? ரொம்ப தெளிவா வந்து சொல்லியிருக்காரு. இந்நேரம் தமிழ்நாட்டில் இருக்கிற சில போலி பெரியாரிஸ்டுகள் எழிலன் அவர்கள் வந்து கடிச்சு வைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, கடிச்சு குதற ஆரம்பிச்சிருப்பாங்க. நீ வந்து ஒரு சங்கி அப்படின்ற மாதிரி முத்திரை குத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. அது நடந்துக்கு இருக்குது ஒரு பக்கம், சரிங்களா? ஸோ இதைத்தான் நாமளும் தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்கிறோம். அந்த மேன் பவர் வீணடிக்க வேணாம்ப்பா அப்படின்றத நம்ம சொல்லிட்டே இருக்கோம். அதைத்தான் எழிலன் அவர்களும் கூட பதிவு செய்திருக்கின்றார். கூடுதலாக நம்முடைய சில தரவுகளையும் கூட சொல்லிடுவோம். ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்று கருதுகின்றேன், நல்லா யாபத்துல இருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மதுரை மாவட்டத்துல யூசி கிரவுண்டுன்னு ஒரு கிரவுண்ட் இருக்கு அரசரடி பக்கத்துல. ஸோ அந்த கிரவுண்டுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து வந்திருந்தார். இந்த பெண்கள் தினம் இருக்கு இல்லையா, உமன்ஸ் டே, அதுக்காக வந்து ஒரு ஸ்பீச் கொடுப்பதற்காக அங்க ஒரு நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு அண்ணன் திருமாவர்கள் வந்திருந்தார். அப்போ ஒரு விடயத்தை அவர் பேசினார். எனக்கு இன்னமும் அது மண்டைகளை ஓடிக்கிட்டே இருக்கு. அவர் என்ன சொன்னார்னா, அதாவது நாம பெரு நதிகளோடு இணைந்து அதனுடைய தன்மையை மாற்ற வேண்டும், அதோடு கரைந்து விடக்கூடாது, அதனுடைய தன்மையை மாற்ற வேண்டும். பெரு நதிகளோடு இணைந்து அதனுடைய தன்மையை மாற்ற வேண்டும், அதோடு கரைந்து விடக்கூடாது அப்படின்னு சொன்னார். ரொம்ப சிம்பிளா இருந்தா சொல்றதா இருந்தா நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன மாதிரிதான், நான் வந்து காட்டாற்று வெள்ளத்தில் கரைந்து விடக்கூடியவன் அல்ல, அந்த காட்டாற்று வெள்ளத்தையே திசை மாற்றக்கூடிய கற்பாறை அப்படின்னு பதிவு பண்ணார் இல்லையா, அதைத்தான் அவரும் சொல்றாரு. நம்ம வந்து ஒரு பெரு நதி இருக்குன்னா அந்த பெரு நதி கூட பயணித்து அதனுடைய தன்மையை அதனுடைய போக்கை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த திருமாவர்கள் சொல்லியிருந்தாரு. இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, விஜய் கட்சியில இருக்கிற அந்த மேன் பவர் இருக்கு இல்லையா, ரசிகர் பட்டாளங்கள், அந்த மேன் பவர் கொத்து கொத்தா வீச புத்து மாதிரி எங்க இருந்து வராங்கன்னு தெரியல. அந்த மேன் பவர் இருக்கு இல்லையா, அந்த மேன் பவரை நம்ம என்ன பண்ணணும்னா அதை வலிந்து கொண்டு போய் வேற பக்கம் தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ பாஜக காரன், நீ ஒரு சங்கி, நீ ஒரு தற்குறி, ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து முத்திரை குத்தி அவங்கள வந்து நம்மளுடைய எதிரியா நாமளே உருவகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மிகப்பெரிய வெள்ளம் என்று சொல்லப்படுகின்ற பெருநதி என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மேன் பவரை, அந்த மேன் பவர்கிட்ட நாம் அம்பேத்கரையும் பெரியாரையும் கொண்டு போய் அதனுடைய தன்மையை மாற்ற வேண்டும். புரியுதுங்களா? ஒருவேளை வந்து தந்தை பெரியார்னா யாருன்னு தெரியல, புரட்சியாளர் அம்பேத்கர்னா யாருன்னு தெரியல, இல்லாட்டி அஞ்சலையம்மாள்னா யாருன்னு தெரியல, வேலுநாச்சியார்னா யாருன்னு தெரியல, இல்ல காமராஜ் அவர்கள்லாம் யாருன்னு தெரியல என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம், ஒருவேளை சில நபர்கள் தெரியாம கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தெரியாத நபர்கள்ட்டையும் நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களுடைய தன்மையை மாற்றும் விதமாக அரசியல் படுத்தணும். நம்ம தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திருமாவர்கள் மதுரை மாவட்டத்தில் சொன்னதை நான் இதோட கம்பாரிசன் பண்ணி பார்க்கிறேன். நம்ம அப்படிதான் பண்ணணும். மாறாக வந்து இங்க அவங்கள தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் வந்து நமக்கு கிடையவே கிடையாது. உடனே நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏய் என்னப்பா நீ கூத்தாடிக்கு வந்து சப்போர்ட் பண்ற, விஜய் வந்து ஒரு கூத்தாடி. இங்க யாரு தாங்க கூத்தாடியா வந்து இல்லாம இருக்கிறாங்க?
இன்னைக்கு இருக்கிற ஆண்ட ஆளுங்கட்சிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க சினிமாவுடைய பின்புலங்கள் இல்லாமல் வந் இல்லை, இதுதான் ஃபேக்ட். சினிமாவோட பின்புலங்கள் இல்லாம இல்லை. இன்னைக்கு கலைத்துறையின் மூலமாக தான் சில மாற்றங்களை கொண்டு வர முடியும். இதுதான் ஃபேக்ட். கலைத்துறையின் மூலமாக தான் கொண்டு வர முடியும். இதை உணர்ந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கலைத்துறையை வந்து ரொம்ப அழகா பயன்படுத்தினாங்க, பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க இதுல விஜய் மட்டும் எப்படி கூத்தாடி என்று சொல்லப்படுகின்ற அளவீடுகளை வச்சு நீங்க எப்படி பார்ப்பீங்க நீங்க? ஆஹ் இப்ப ஒண்ணும் கிடையாது. கலைஞர் அவர்களை வந்து எடுத்துங்க. கலைஞர் அவர்கள் வந்து திரைத்துறையை சாராதவர் சாராதவரா? எத்தனை திரைப்படங்களுக்கு வந்து ஒரு வசனங்கள் எழுதியிருக்கிறாரு. திரைத்துறையை சாராதவரா? எம்ஜிஆர் அவர்கள் திரைத்துறையை சாராதவரா? எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய திரைப்படங்களின் மூலமாக கருப்பு சிவப்பை கொண்டு போய் சேர்க்காத இடங்களே கிடையாதுங்க, இடங்களே கிடையாது. அத்தனை கேரக்டராகவும் நடிச்சிருக்கிறாரு. பல ஒரு மீனவ மக்களா நடிச்சிருக்காரு, ஒரு ஒரு சாதாரண சாமானிய மனிதராக நடிச்சிருக்காரு, ரிச்சாக்காரன் நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி எத்தனையோ கேரக்டர் அந்த மக்கள்கிட்ட, எளிய மக்கள்கிட்ட போய் சீக்கிரம் சேரும் விதமாக எத்தனையோ கேரக்டர் நடிச்சிருக்காரு. சினிமா பின்புலம் இல்லாம இருந்தாரா? கலைத்துறையின் மூலமாக தான் மக்கள்ல கொண்டு போய் சேர முடியும், சேர்க்க முடியும், தன்னுடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். இன்னைக்கு வந்து திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தம் இன்றளவும் கூட நீடித்து நிலையாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னா அது கலைத்துறை ரொம்ப காரணம். கலைத்துறை இல்லாம நீ திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தம் வெறும் ஏடுகள்ல மட்டும் நீங்க வந்து கொண்டு வந்திருப்பீங்களா? இன்னைக்கு வெறும் ஏடுகள்ல மட்டும் இன்னைக்கு திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தம் இருந்திருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு சாதாரண சாமானிய மனிதன் எப்படி வந்து திராவிட கொள்கையை தெரிஞ்சு வச்சிருந்திருப்பான்? ஆஹ் அதனால வந்து இன்னைக்கு கலைத்துறைகள் இல்லாம யாரும் கிடையாது. அது கலைத்துறையை ரொம்ப அழகா இங்க இருக்கிற ஆண்ட ஆளும் கட்சிகள் யூஸ் பண்ணாங்க. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திரைத்துறையை சாராதவர் கிடையாதா? நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திரைத்துறையை சாராதவரா? ம் அவருடைய திரைப்படங்கள்லாம் இருக்குது, எத்தனை பேர் இங்க தெரியுன்றது எனக்கு தெரியல. அதுக்கு பின்பாக இன்னைக்கு திரைத்துறையை கைப்பற்ற வேண்டும் என்ற காரணத்துக்காக இன்பநிதி அவர்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த திரைத்துறையை எந்த அளவு யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இங்க இருக்கிற ஆண்ட ஆளும் கட்சிகள் யூட்டிலைஸ் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப நீங்க எப்படி விஜய்க்கு மட்டும் நீங்க வந்து ஒரு அளவீடு வைப்பீங்க? அவர் திரைத்துறையை சார்ந்தவர் அப்படின்ற மாதிரி எப்படி அளவீடு வைப்பீங்க? நீங்க வைக்க முடியாது, ஒண்ணும் கிடையாது. இன்னும் கூட நான் ஓப்பனா கூட கேட்கிறேனே, நம்ம தமிழ்நாட்டுல ரிப்பன் பில்டிங் முன்னாடி தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணாங்க, கரெக்டுங்களா? அவங்கள அடிச்சு தர தரவனை இழுத்துட்டு போனாங்க, வண்டியில ஏத்துனாங்க, அதோட கேஸ் ஓடிக்கிருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அன்னைக்கு ரிப்பன் பில்டிங்ல வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் செய்கின்ற பொழுது நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்க போனாரு? கூலி திரைப்படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக போனார். ஞாபகத்துல இருக்குதா? ம் அதுக்கு முன்னாடி அமரன் திரைப்படத்திற்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணுவதற்காக போனார். சிவகார்த்திகேயன் வந்து ப்ரொமோஷன் பண்ணுவதற்காக போனார். இந்த தூய்மை பணியாளருடைய நூறாவது நாள் போராட்டம் ஒரு நாலு நாளைக்கு நாளைக்கு முன்னாடி மெரினா பீச்சில் இறங்கி போராட்டங்கள் பண்ணாங்க. அன்றைய தினத்துல நம்ம முதலமைச்சர் அவர்கள் எங்க போனாரு?
நம்ம கமலஹாசன் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு நேரில் சென்று போய் வாழ்த்துக்களை தெரிவிச்சார். இது அவ்வளோ ஏங்க, சமீபத்தில் கல்வி திருவிழான்னு ஒரு திருவிழா நடத்தினாங்க நம்ம திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திருவிழாவில் அவங்க என்ன பண்ணாங்க, அத்தனை திரைத்துறையை சார்ந்தவர்களும் அழைத்து வச்சு அவங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணாங்க. ஏன் இங்க இருக்கிற ஐடியாலஜிக்கல் பர்சன்ஸ் இங்க யாரும் கிடையாதா? திமுக இல்லையா? விடுதலை சிறுத்தை கட்சிகள் இல்லையா? கம்யூனிஸ்ட் கட்சிகள் இல்லையா? அப்ப அவங்களுக்கு திரைத்துறை என்று சொல்லப்படுகின்ற அந்த ஃபேம் தேவைப்படுகின்றது, கரெக்டுங்களா? அப்ப நீங்க என்ன அளவீடுகளில் விஜய் மட்டும் நீங்க வைப்பீங்க? நீங்க ஆஹ் ஒன்றும் கிடையாது. நம்ம போன இதுல கூட எடுத்துக்கிறோம், போன பீரியட்ல நம்ம ஐயா கலைஞருடைய பீரியட் எடுத்து பீரியட்ல எடுத்துக்கிறோம். அவருடைய ஆட்சி காலத்துல இந்த மக்களை, இந்த திரைத்துறையை சார்ந்தவர்களை எத்தனை பேர் வலுக்கட்டாயமா கூட்டி வந்து நிகழ்ச்சியில பங்கேற்க வச்சாங்க அப்படின்றது இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் ரஜினிகாந்தெல்லாம் ஒரு நிகழ்ச்சியில எந்திரிச்சுட்டு கை தட்டினார். அது எதுக்காகன்றது உங்களுக்கு தெரியும். நான் டீகோடிங் பண்ண விரும்பல, ஆனா உங்களுக்கு தெரியும் எதுக்காகன்றது தெரியும். அப்ப நீங்க எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் நீங்க வந்து ஒரு வேற ஒரு பேட்டர்ன்ல வச்சுட்டு இங்க நீங்க விஜயை மட்டும் எப்படி ஒரு திரைத்துறை என்று சொல்லப்படுகின்ற அந்த அளவீடுகள் நீங்க வைப்பீங்க? அப்ப விஜய் வந்து அவர் ப்ரொஃபஷன், அவர் அவர் ப்ரொஃபஷன் பார்த்துட்டாரு, அவர் அரசியலில் வந்துட்டாரு. ஆனா அவர்கிட்ட இருக்கிற மேன் பவரை thank God நாங்களாம் ரொம்ப வந்து சந்தோஷப்படுறோம். அவர்கிட்ட இருக்க மேன் பவரை அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா சங்கிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம என்னுடைய கொள்கை எதிரி பாஜக என்று அறிவித்திருக்கார் இல்லையா, அதைத்தான் நம்ம கூர்மைப்படுத்தணும். அதைத்தான் இவங்கிட்ட கூர்மைப்படுத்தணும். தமிழக வெற்றி கழகத்துடைய ரசிகர் பட்டாளங்கள்கிட்ட வந்து உங்களுடைய கொள்கை எதிரி பாஜக தெரிஞ்சுக்குங்க, பாஜக பாஜக பாஜகன்றது அழுத்தம் திருத்தமாக அனுதினமும் இங்க இருக்கிற இயக்கவாதிகள் சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்கின்றது தேவைகள் இருக்கின்றது. ஆனா ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு சொம்படிக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக நீங்க அந்த மேன் பவர் இருக்காங்களா இளைய பட்டாளம், அந்த இளைய பட்டாளங்கள் வந்து சங்கி தற்குறி அப்படின்ற மாதிரி தள்ளி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த மேன் பவரை வீணடிக்காதீங்க. அதான் நம்முடைய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒன்றும் கிடையாதுங்க, இன்னைக்கு அரசியல் இல்லாம எதுவுமே கிடையாதுங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு காலகட்டத்துல ஓப்பனிங் ஷோ போய் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தாரத்தப்படும் தெரிஞ்சாங்க. ஃபேக்ட் உண்மைதான். இப்ப கடைசியாக வரப்போற திரைப்படம் இருக்கு இல்லையா, ஜனநாயக திரைப்படம், அதுல கூட அவங்க அப்படிதான் தெரியுவாங்க, அதுவும் உண்மைதான். ஆனா இன்னைக்கு ஒவ்வொருத்தனுமே வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல என்ன நடக்கின்றது அப்படின்றத அப்சர்வ் பண்றான். உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்க, சிபிஐ வழக்கு எப்படி போய் கொண்டிருக்கின்றது, உயர் நீதிமன்றம் என்ன ஆஹ் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு நிக நகர்வுகளையுமே வந்து இன்னைக்கு வந்து அப்சர்வ் பண்றான். இப்போ வந்த செய்தி, இப்போ நான் வீடியோ பேசுவதற்கு முன்னாடி வந்த செய்தி, எஸ்ஐஆருக்கு எதிராக வந்து விஜய் அவர்கள் தனியாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காராமா எஸ்ஐஆருக்கு எதிராக. அப்ப எஸ்ஐஆர்னா என்ன அப்படின்னா எஜுகேட் ஆக ஆரம்பிக்கிறான். ஒரு காலகட்டத்துல வந்து ரசிகர் பட்டாளமா தெரிந்த அந்த நபர் வந்து இன்னைக்கு அரசியல் பேச தொடங்கியிருக்காங்க. ஒரு இளைய தலைமுறையை அரசியல் பேச தொடங்கியிருக்காங்க. அவங்களுடைய அரசியல்ல போதாமைகள் இருக்கலாம், அவங்களுடைய பேச்சுகள்ல போதாமைகள் இருக்கலாம், அவங்களுடைய செயல்பாடுகளை போதாமை இருக்கலாம். ஆனா மேன் பவர் கொண்டு போய் கொத்தா போய் பிஜேபி நீ வச்சுக்க, நீ வச்சுக்க, நீ வச்சுக்க, நீ சங்கிதா, நீ சங்கிதா அப்படின்ற மாதிரி தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது, நமக்கு கிடையாது. அதைத்தான் வந்து எழிலன் அவர்களும் கூட தெளிவாக கூறியிருப்பார். இந்த ஒரு பின்னோட்டத்தின் அடிப்படையில் தான் அவர் பேசியிருப்பார் என்று நான் கருதுகின்றேன். சரிங்களா? ஸோ ஆக மொத்தத்துல வந்து திமுகவுடைய போதாமைகளுக்கு எதிராக யார் பேசினாலும் சங்கின்ற ஒரு முத்திரை குத்துகின்ற ஒரு நிலைமை வந்து இன்னைக்கு கூர்மை அடைந்து எழிலன் அவர்களுக்கே சங்கி முத்திரை குத்துகின்ற ஒரு சூழலுக்கு போயிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு கொள்கை தடுமாற்றம் தெரியுமா? கொள்கை தடுமாற்றம். ஸோ இந்த மாதிரி போக்குகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் இந்த காணொலி. ஸோ கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.